மனிதன்தான் நெருப்பை கண்டுபிடித்தான் என்பதே பொய்யா? மனிதனுக்கும் நெருப்புக்குமான தொடர்பு முதல் முதலில் எப்போது ஏற்பட்டது? மனிதனுக்கு நெருப்பு ஏன் தேவைப்பட்டது? இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கடந்த கொஞ்ச நாளாகவே வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இது சம்மந்தமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
அப்படிங்கிற மாதிரி நம்ம தம்பி சாய் விக்னேஷ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்காரு நமக்கெல்லாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன், உங்களால டெய்லி பச்சை கறியை சாப்பிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. நம்ம எல்லாருமே பேசிக்கா தாவர உண்ணிகள். ஏதோ ஒரு காலத்துல சந்தர்ப்ப சூழ்நிலையினால கறி சாப்பிட ஆரம்பிச்சோம்.
அப்போது இவருக்கான பதிலுமே வந்து இப்போ நம்ம நான் யோசிச்சுக்கிட்டு இருந்த இந்த வீடியோவிலேயே இருக்குது. இருந்தாலும் இந்த வீடியோவோட கடைசியில் தம்பி சாய் விக்னேஷுக்காகவும் ஸ்பெஷலாகவும் ஒரு பதில் சொல்லிடலாம். சரி, இப்போ நம்ம டாபிக்கு வருவோம். நம்ம டாபிக் என்னன்னா, மனிதன் தான் நெருப்பை கண்டுபிடித்தான் அப்படின்னு தான் இவ்வளவு நாளும் வந்து எல்லாரும் வரலாறுல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு கல், சிக்கி முக்கிங்கிற ரெண்டு கல்லை உரசினதுனால தான் நெருப்பை வந்து மனுஷன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லி தான் நம்மெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மனிதனுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து நெருப்பு கூட அறிமுகம் இருந்திருக்கு. முத முதல்ல மனிதன் வந்து எப்படி நெருப்பை உணர்ந்திருப்பான்னா, கோடை காலங்களில் ஏற்பட்ட காட்டுத்தீ மூலமாகவோ இல்லை எரிமலை வெடிப்புகள்னால் ஏற்படக்கூடிய அந்த காட்டுத்தீ மூலமாகவோ இந்த மாதிரி தான் வந்து நெருப்பு வந்து முதல் முதல்ல மனுஷனுக்கு வந்து அறிமுகமாயிருக்கும். இந்த மாதிரி இயற்கையாக உருவான அந்த நெருப்பு வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த நம்ம மனிதர்களோட மூதாதையர்களுக்கு வந்து பல வகையில் ஒரு அச்சுறுத்தலாகவும் ஆபத்தை கொடுத்துருந்தாலும் ஒரு சில வகையில் அவங்களுக்கு வந்து நன்மையும் கொடுத்துருக்கு. அது எந்த மாதிரி நன்மைன்னா, இப்போ அந்த காட்டுத்தீயில சிக்கி விலங்குகள்லாம் வந்து சாவும், செத்து போகும். அப்படி காட்டுத்தீயில சிக்கி உயிரிழந்த விலங்குகளோட அந்த மாமிசத்தை, அந்த கறியை எடுத்து சாப்பிடும்போது நம்ம மூதாதையர்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ நம்ம மூதாதையர்களுக்கு அவங்களோட நாக்கில் ஒட்டின அந்த சுட்ட கறியோட டேஸ்ட்டு தான், அதோட கண்டினியூட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து tandoori chicken, grill chicken, barbecue இந்த மாதிரியெல்லாம் வந்து கறியை வந்து விதவிதமாக தீயில சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாக்குல டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு, அதுல இருந்து கண்டினியூ பண்றேன்.
அப்போது இப்படி ஒரு அனுபவம் வந்து அந்த சுட்ட கறியை சாப்பிட்டு டேஸ்ட்டு கண்டுட்ட அந்த நாக்கு வந்து திரும்பியும் தீயில நெருப்புல வந்து கறியை சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தேடுறான். ஒரு தேடல் வருது. அப்படி தேடும் போது தான் மனிதனுக்கு வந்து நெருப்பை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை வருது. அதை எப்படி நெருப்பை வந்து நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுதாங்க. அப்படி முயற்சி பண்ண அந்த முயற்சியோட ஒரு பகுதி தான் ரெண்டு கல்லை உரசுறது மூலமா நெருப்பை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஒரு கல்லை வந்து இன்னொரு கல் மேலே தூக்கி எரிஞ்சதுனாலையோ இல்லை பாறைகளில் கல் வந்து உருண்டு வரும்போது ஏற்பட்ட உர உராய்வுனாலையோ வந்து அந்த ஸ்பார்க், அந்த தீப்பொறி உருவாகிறத பார்க்குறாங்க. அப்புறமா அப்போ இதுலேருந்து நம்ம நெருப்பை உருவாக்கலாமேன்னு சொல்லி அதை அதில் முயற்சி பண்ணி நெருப்பை வந்து உருவாக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த நெருப்பை வந்து பயன்படுத்த தொடங்குறாங்க.
இறைச்சியை சுட்டு திங்கிறதுக்கோ இல்லை பிற ஆபத்தான விலங்குகள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்திருக்கிறதுக்கோ அப்படின்னு சொல்லி நெருப்பை வந்து பயன்படுத்த தொடங்குறாங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் மனிதனுக்கும் நெருப்புக்குமான அந்த தொடர்பு வந்து தொடங்குது. அப்படி அவங்க தொடக்க காலத்துல உருவாக்குன அந்த நெருப்புக்கும் இன்னைக்கு நாம வா இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க நம்ம இந்த மனித இனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அப்படி அந்த நேரத்துல அந்த நெருப்பை அவங்க பயன்படுத்தாம இருந்திருந்தா இன்னைக்கு இருக்கிற இந்த நாகரீக மனித சமுதாயம் வந்து உருவாயிருக்கவே செய்யாது. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இந்த பூமியில வந்து இவ்வளோ உயிரினங்கள் உருவாயிருக்க இந்த எல்லா உயிரினங்களுமே வந்து ஒரு பரிணாம மாற்றத்தின் அடிப்படையில தான் உருவாயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம மனித இனத்துல ஏற்பட்ட ஒரு பரிணாம மாற்றத்தின் ஒரு முக்கியமான தொடக்க புள்ளி தான் இந்த நெருப்பை வந்து மனிதன் வந்து பயன்படுத்த தொடங்கினது. அதாவது இந்த நெருப்பை பயன்படுத்த தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனிதனும் வந்து மாமிசத்தை எல்லாம் வந்து கறியெல்லாம் வந்து பச்சையாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்படி பச்சையா சாப்பிடும்போது அவனுக்கு வந்து அந்த மாமிசத்தை கடிச்சு அந்த எலும்புல இருந்து உரிச்சு நல்லா நல்லா மென்று சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட்டு அந்த பச்சை கறியை வந்து செரிமானம் ஆகிற செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகி இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸில் தான் அவன் வந்து அந்த பச்சை இறைச்சியை சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்படி பச்சை இறைச்சியை சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம அந்த மூதாதையர்களோட அந்த தாடையும் சரி, நம்ம அந்த விஸ்டம் டூத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பல் அமைப்பும் சரி, அந்த பச்சை இறைச்சியை சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது முன்னாடி. அதுக்கப்புறம் இவன் அந்த பச்சை இறைச்சியை நெருப்புல சுட்டு சாப்பிட தொடங்கும் போது பச்சை இறைச்சிக்கும் சுட்ட இறைச்சிக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அப்போ பச்சை இறைச்சியை கம்பேர் பண்ணும்போது அந்த சுட்ட மாமிசம் வந்து அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது, சுலபமாக அதை வந்து மென்று திங்க முடிஞ்சது. அப்புறமா சாப்பிட்டதுக்கப்புறம் சுலபமாக வந்து செரிமானமும் ஆச்சு. அப்போ இது வந்து இவனுக்கு ஒரு மிகப்பெரிய சௌகரியத்தை கொடுத்துச்சு. அதாவது இந்த சுட்ட கறியை சாப்பிட்றது மூலமாக அவனுக்கு வந்து அந்த தாடைகளுக்கும் அந்த பற்களுக்குமான லோடு வந்து குறைஞ்சது. அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த இறைச்சியை சாப்பிட வேண்டிய தேவை ஏற்படாமல் ரொம்ப சுலபமாக ரொம்ப சாஃப்டாக மென்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த தாடைகளுக்கும் அந்த பற்களுக்குமான தேவை வந்து அதோட வேலைப்பாடு வந்து குறைஞ்சதுனால அந்த பரிணாம மாற்றம் அந்த அந்த அடிப்படையில் என்ன நடந்ததுன்னா நம்ம தாடையோட ஷேப்பு வந்து மாறுது. அப்படி இந்த தாடையோட ஷேப் மாறும்போது அந்த மண்டை ஓடு, அந்த கபாலம்னு சொல்லக்கூடிய அந்த மண்டை ஓடோட அளவு வந்து பெருசாகுது. அப்படி மண்டை ஓடு பெருசாகும் போது சைமல்டேனியஸா மண்டைக்கு உள்ள இருக்க மண்டை ஓட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய மூளையின் அளவும் பெருசாகுது. அப்படி அளவுல பெருசான அந்த மூளை சும்மா இருக்குமா? அது அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அது சிந்திக்க நிறையா சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறையா சிந்திச்சு அதன் மூலமா நம்ம அந்த மனித இனத்தை வந்து அதிகமா செயல்படுறதுக்கு தூண்டுச்சு. அதுவும் இல்லாம இவனுக்கு வந்து ரொம்ப நேரம் கிடைச்சது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்றதுக்கே ஒரு மிகப்பெரிய நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு இருந்தது போய் இப்போ சுட்ட கறியை சாப்பிட்றதுனால சீக்கிரமே சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஓய்வு கிடைச்சது. அப்போ இயல்பாகவே மூளையோட அளவு பெருசாகி அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப நேரம் ஓய்வு கிடைக்குது. அப்போ இது எல்லாம் வந்து அவனை அதிகமாக சிந்திக்க தூண்டி அதிகமாக செயல்பட தூண்டி அடுத்த கட்டத்துக்கு பரிணாமம் அடைய தொடங்குறாங்க. அதன் மூலமாக தான் அடுத்தடுத்து கருவிகளை கற் கல்லாலான கருவிகளை கண்டுபிடிக்கிறதோ, ஆயுதங்களை உருவாக்குனதோ, இல்லை அந்த சக்கரத்தை கண்டுபிடிக்கிறது இப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து முன்னேற தொடங்குறாங்க. அப்படி தொடங்கின அந்த மாற்றம் தான் இன்னைக்கு இந்த நாகரிக உலகத்தில் வாழக்கூடிய இந்த மனித இனமாக நம்ம வந்து பரிணமிச்சு இருக்கோம். ஒருவேளை அன்னைக்கு அவங்க அந்த நெருப்பை பயன்படுத்த தொடங்காமே இருந்திருந்தாங்கன்னா நம்மளும் இன்னைக்கு பச்சை கறியை தான் தின்னுக்கிட்டு இருக்கணும். அப்போ இதன் மூலமாக மனுஷனுக்கு நெருப்பு ஏன் தேவைப்பட்டது அப்படின்னா, முதல்ல கறியை சுட்டு திங்கிறதுக்கு தான் தேவைப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவனுக்கு தேவைப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம தம்பி சாய் விக்னேஷ் வந்து நீங்கள் பச்சை கறியை சாப்பிடுவீங்களா, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே அந்த நேரத்தில் மனித இனம் வந்து கறியை சுட்டு சாப்பிட தொடங்கினது தான் அப்படிங்கிறத முத வந்து தம்பி நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்னதுலேருந்து தம்பி சாய் விக்னேஷ் வந்து ஓரளவுக்கு பதில் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் தம்பி ஸ்டைலில் தம்பிக்காக ஸ்பெஷலாக ஒரு பதில் சொல்லணும் இல்லையா? தம்பி, உங்களால் எல்லா காய்கறிகளையும் பச்சையாக சாப்பிட முடியுமா? பாலை காய்ச்சாமல் குடிக்க முடியுமா? பாலை ஏன் நீங்கள் காய்ச்சுறீங்க? அதை ஏன் காய்ச்சி தயிராக்குறீங்க? அதுலேருந்து நெய் எடுக்கிறீங்க? பால் பாலை காய்ச்சாமல் அப்படி பச்சையாகவே குடிக்கலாமே. தோசை மாவை ஆட்டி அதை கல்லில் ஊற்றி தோசையாக சுட்டு சாப்பிடாம அப்படியே கையில் ஊற்றி அப்படி சாப்பிடுவீங்களா? இந்த மாதிரி எங்களாலையும் உங்ககிட்ட திருப்பி ஆயிரம் கேள்வி கேட்க முடியும். ஆனாலும் உங்களை காயப்படுத்துறது எங்களோட நோக்கம் இல்லை. உங்களுக்கான பதில் என்னன்னா, எங்கள் உணவை நாங்கள் பச்சையாக சாப்பிடுவோம், சுட்டு சாப்பிடுவோம், வறுத்து சாப்பிடுவோம், அவிச்சு சாப்பிடுவோம், பொரிச்சு சாப்பிடுவோம். அது எங்கள் விருப்பம். உங்களுக்கு என்ன வந்தது?
உன் அப்பா வீட்டு சொத்தா? ஆ? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
இதோட போதும்னு நினைக்கிறேன். அடுத்து யார் நமக்கு வீடியோ கொடுக்க போறான்னு தெரியல. அடுத்த கண்டென்ட் கிடைக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள் சிக்ஸ்த் சென்ஸுடன். நன்றி.